ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு அரைச்சி விட்ட கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நல்லா சொத்தை இல்லாமல் பார்த்து கீறி இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்குங்க. உடனே செய்கிற மாதிரி போட்டுங்க, ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்காதீங்க. இதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் மில்லி இருக்கும் புளி, இவ்வளோ தான் எடுக்க போகிறேன். புளி இதை ஊற வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தக்காளி ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது இவ்வளோ தான் குழம்புக்கு தேவையான ஐட்டம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா பார்ப்போம். அரைக்கிற மசாலா, அரைச்சி விட்ட குழம்பு இதுதான். ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகு. மிளகு மட்டும் அரை டீஸ்பூன், மற்றது எல்லாம் ஒரு டீஸ்பூன். தனியா வந்து மூணு டீஸ்பூனுங்க. இது எல்லாத்தையும் வறுத்து எப்படி இந்த மசாலா அரைச்சி குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம் வாங்க. ஆயில் ஒரு ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மசாலா எல்லாத்தையுமே அப்படியே போட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துடலாம். இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூனு புழுங்கல் அரிசி போடணுங்க. அதை நான் காட்டல வீடியோவில். இப்போ இதையும் போட்டுப்போம். போட்டாச்சு. அது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். தீயை குறைச்சி வச்சே வரங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக இந்த அரை வெங்காயம் அதை போட்டு வதக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இதில் தக்காளி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சு. எல்லா தக்காளியுமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். எல்லாமே வதக்கிடலாம். கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாங்க, நிறையவே போடுவோம். ஏன்னா வறுத்து அரைச்சி அரைக்க தான் போகிறோம், அதனால் குழம்போடு கலந்துரும். இது நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் வலிச்சு எடுத்துக்கலாம். தட்டில் ஒரு கிண்ணத்தில் அந்த புளியை நல்லா கரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிப்போம், ஏன்னா நல்லா கொதிக்க விட போகிறோம் நம்ம. அவ்வளோதான், நான் கரைச்சி வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எடுத்துப்போம். இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம் மூணுத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு நல்லா பொரியட்டும். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அது மூணுத்தையும் போட்டுப்போம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே ஜாரில் அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டில் நைஸாக அரைச்சிக்கணும் நல்லா. நீங்கள் தேங்காய் போட்டு செய்கிறவங்களா இருந்தால் தேங்காய் போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் போடாமல் செய்கிறேன் நான். இப்போ இதில் கத்திரிக்காவை போட்டுடலாங்க. நல்லா வதங்கட்டும் இதுவும் சேர்ந்து. இப்போ இதை வதங்கிறதுக்கு ஒரு கிண்ணம் போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு தீயை குறைச்சி வச்சிடலாம். அப்படியே சிம்மிலே வதங்கட்டும். இப்போ வதங்கிச்சா பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. ரொம்ப ஓவர் வதக்க வேண்டாம், ஏன்னா குழஞ்சிரும். இப்போ இந்த மசாலாவை எடுத்து கொட்டிக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிகிற மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிப்போம். ஒரு ஒரு மூணு நிமிஷம் வதக்குவோம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே இந்த புளி தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிடலாம். இந்த மிளகாத்தூள் நம்ம போட்டு செய்யாமல் நம்ம வந்து வறுத்து அரைச்சி ஒரு வாட்டிக்கு ஒரு ஒரு முறை குழம்பு வைக்கிறதுக்கு வறுத்து அரைச்சி வைக்கிற குழம்பு ஸ்டைலுங்க இது. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு கிண்ணம் போட்டு மூடிடலாம். தீயை குறைச்சி வச்சுருவோம் கொதிக்க ஆரம்பித்தோடனே. இந்த மஞ்சத்தூள் போட மறந்துட்டேங்க, இதை போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். சமையல் எல்லாரும் பண்ணால் கண்டிப்பாக மறதி நடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொதிச்சிச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி எப்போவுமே கடைசியில் தான் போடணும், முதல்ல போடக்கூடாது. மசாலா அரைச்சி ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.